சளிசினி
சளி பிடிச்சிருக்குன்னு சொல்றாப்புல, வேற ஒண்ணும் இல்ல. நான்லாம் கல்யாணம் பண்ணணும்னா தாளம் போடுறவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்லவே கட்டி நிமித்து வச்சிருக்காப்புல. ட்ரெஸ் மாத்துறதுக்கு ஸ்கிரீன் கட்ட சொன்னாப்புலன்னா அப்படிதான் கட்டுவாப்புல. ஏன் அவந்து கீழே விழுந்துருச்சுல.
நல்ல வேளை இந்த நேரத்துக்கு அவனா போச்சு.
ஆ, நீ அதே வேற பார்க்கணும்னு நினைக்கிறியாக்கும். ஆமா சரி, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோமா?
அண்ணே எனக்கு ஒரு சின்ன உதவினே, எப்படியா சிரமப்பட்டு இந்த மாப்பிள்ளைய மட்டும் எனக்கு சேர்த்து வச்சிரு.
காலையில கூட்டிட்டு போயிடலாம் அங்க முச்சந்திக்கு.
எங்க
எங்க சுடுகாட்டுக்கா?
சிடு சுடுகாட்டுல கூடி போய் நான் என்ன பில்லி சூனியமா பண்ண போறேன், இல்ல செய்வனையா பண்ண போறேன்?
யாருக்கு மாமா?
எனக்கு தான் அவர் மாமா. அப்பா கல்யாணம் பண்ணா நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
யார
ஆ, தாளம் போடுற மணி முத்து மச்சான்.
அவர் கட்டி கொடுக்குறதுக்கு ஒண்ணு இப்ப நல்லா ஒரு பாலும் கேணியா பார்த்து தள்ளி விட்டுருவாங்க.
ஏன் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காத உங்களுக்கு பொறாம?
இவரு
அவர் நடக்க சொல்லி பாருங்க, அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். அப்படியா நடப்பாப்புல? போனேன் இருந்தாலும் நீ ரொம்ப கிண்டல் பண்ற. சீனெல்லாம் அவுத்துக்கிட்டு போயிட மாட்டேன், பயப்படாத, தூக்கிட்டு போயிருவேனே. அந்த ஆள் முறைச்சிக்கிட்டே இருக்காப்புல, சீனை தூக்கிட்டு போயிருமோ சீனை. என் பேக்கவே என்னால் தூக்க முடியாம தெரியுது. ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்னமோ தெரியல, இவர் மாதிரியே இன்னொன்னு ஒண்ணு எனக்கு அமைஞ்சிருக்கு. வேற ஒண்ணும் இல்ல, இவரை கல்யாணம் பண்ணலனாலும் அவரையாவது பேசி முடிங்க எப்படியாவது.
ஏமா என்னம்மா வந்தோட ஒரே லவ் மூடாவே பேசிக்கிட்டே இருக்கே, லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆஹ் இனிமே அது
ஸ்டார்ட் ஆனா என்ன?
ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா,
ஏ ஆத்தா தூரமா வாரியா,
நான் பார்த்தா பக்கமலே போறியா, அக்கா மகம் யாரும் இல்ல அள்ளிக்கத்தான்
ஏ ஆத்தா தூரமா வாரியா, நான் பார்த்தா பக்கமலே போறியா,
ஆவாரம் பூவாக அல்லாம
அணைக்க துடிச்சிருக்கே,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு,
தவிச்சு தனிச்சிருக்கே,
ஆவாரம் பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கு, அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு, தோசை தவிச்சடிச்சு ரோஜா மல்ல சந்தர கொல்லாம நினப்புக்கு அள்ளிக்கிறேன் நீ வாமா, மரத்தோடு தோட்டத்தில அண்ணன் பார்த்ததுமே மனசு.
ஏ
கேமரால நான் பளிச்சுன்னு தெரியணும்ல.
என்னடா குட்டியா குட்டியா காமிக்கிறீங்க? என்ன சாரு?
மைக்க தள்ளி வைக்கணுமா? இப்ப தெரியுதா?
ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுக்க அதை மட்டும்.
எதை
கையை கையை கைய
கைய மட்டுமா? நீ எனக்கு அண்ணே, நான் உனக்கு தங்கச்சி. ஆ என்ன மச்சான் நல்லா இருக்கணா? ஆத்தாடி வாய் திறந்து என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
வாயில வச்சிடாமா
தூக்கி வாயில என்னன்னு.
வச்சான்னு சொல்றீங்க.
அவர் வருங்காலம் உனக்கு மச்சான் வேணும்.
ஆமா, வச்சான கட்டணு வச்சுக்க.
நம்போரே முன்னால்
நீ வாடி பின்னாலே நாயக்கர் தோட்டத்துக்கு.
நல்லா பாக்குறாப்ல.
மயக்கிறேன். ஆ மாமாவை மயக்கிறேன். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டாப்லனா என்னைய, அதனால மயக்கிறேன், வேற ஒண்ணு. ஆ? ஆத்தாடி. ஏப்பா இப்படி கொலகார மாதிரி ஆயிட்டீங்க நீங்க?
என்ன கம்பெனி ஆச்சியா
அதானே.
ஆளை மயக்கிறேன், வேற ஒண்ணு இல்லை. என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு போயிட்டாப்ல. என்ன நீ மிருதங்கடையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓங்குற?
ராணி? அங்க பாரு, மண்டையை பார்த்தியா? துவரை அடிச்ச களம் மாதிரி கிடக்கும்.
ஆத்தி
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் இப்படி எல்லாரும் கொலவெறி? நம்ம காதலுக்கு ரொம்ப பேர் எதிர்பார்க்கா. நீ பல்லு எல்லாம் காட்டி போடாத, பல்ல உடைச்சு போடுவாங்க.
ஏற்கனவே பல்லே இல்ல.
நான் போறேன் முன்னாடி, நீ வர பின்னாடி,
நாய்க்கர் தோட்டத்துக்கு
பேசாத சொன்னாங்க என்னடி அம்மாடி.
ஓடுற வட்டத்துக்கு
சிரிப்புல பிள்ளை நீ சுட்டதில்ல, சிறந்த மனசுல என் மனசு பட்டதில்ல, பவளவாசையில சிரிக்கிற அலங்காரமாக்குது மனசு.
ஏ ஆத்தா தரமா பாரியா
ஆமா, போட்டு விட்டு அப்புறம் நான் தேடிக்கிட்டு தெரியுது. முகர கட்டையை பாரு, நல்லா சாம்பலை விழுந்த பூனை மாதிரி. நீங்க அவரை மட்டும் என் கூட சேர்த்து ஒரு போட்டோ மட்டும் போட்டு விட்டுருங்க. முகம் நல்லா இருக்கு. ஆமா ஆமா, இல்லைன்னா உன் குடும்பம் அப்படியே இருக்கு.
புழு புழுது.
சும்மா இருங்க, அசிங்கமா பேசாம. அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. நாளைக்கு பொண்ணு கேட்டு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே மன வருத்தம் ஆயிரும்.
அத்தா கோச்சுக்க மாட்டாருமா?
ஆமா, அந்த ஆளுதான் எதுக்குமே கோச்சிக்க மாட்டாப்லையே. என்னத்தை திங்கிது வளருதுன்னு தெரியல.
ஏம்மா உளுத்த வாங்கிறியா? உளுத்த வாங்கிறியா அவரை?
ஏன்ப்பா நீங்க அப்படி பேசுறீங்க? அவர் என்ன மானங்கெட்ட தனமாமா என் கூட வர்றாப்ல? அப்படி பேசலாமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. அவர் என்னமோ சோத்துக்கு இல்லாம வந்திருக்காரு.
இல்லைன்னா அவர் என்ன மருந்தை குடிச்சிட்டா சாக போறாரு நாளைக்கு.
உங்களுக்காண்டி மருந்து வேற குடிக்கணுமான்னு கேக்குறாப்ல. அப்படியெல்லாம் நீங்க கோச்சுக்காதீங்க தான். ஆமா, உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் சட்டை தான் எடுப்பா இருக்கு.
ஆஹா,
ஆமா, அடுத்த டைம் பேண்ட் சட்டை போட்டு
என்னது பேண்ட் போட்டு வரணுமா?
பேண்ட் சட்டை போட்டு வாங்க, பேண்ட் சட்டை போட்டு வாங்கன்னு நான் தீபாவளிக்கு ஒரு பேண்ட் சட்டை எடுத்து கொடுத்தேனே, ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஆமா, உங்கெல்லாம் அவுட்டா போயிடுவாங்கன்னு நினைப்பா உங்களுக்கு மனசுல. நீங்க போட்டு வந்தா அதை மட்டும் அவர் போடட்டும், அஜித் குமார் மாதிரி இருப்பாப்ல.
பரவாயில்ல.
பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. அஜித் குமார் நீ படத்துல பாத்திருக்கியா?
இல்லங்க, நான் தேர்வு பக்கத்தே போனது இல்ல.
காலண்டர்லயாச்சும் பாத்திருக்கியா?
இல்லங்க,
எதை வச்சா இருந்தாலும் அஜித் குமார் இருக்கான்னு சொன்னான்.
இங்க இருங்க, சும்மா இருங்க. நீங்க இங்க இருங்க மச்சான். நீங்க இதுக்காண்டி எங்க அப்பா கோவப்படுறாப்புல நினைக்காதீங்க. அவர் தங்கமான மனுஷன், உங்களை கொல்லாம விட மாட்டாப்புல. சரிங்க டார்லிங்.
சரி டார்லிங்க,
பல் முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி முதல்ல பல்ல கட்டணும். அந்த ஆள் என் சொந்த செலவுல. பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்
ஆளான கன்னி பொண்ணு நானு வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானு
ரோசா கண்ணு,
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
அதரத வசலடி அனுபவம், அதரத வசலடி அனுபவம், பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போவோம், பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போவோம்.
மீசையடி மீசையடி,
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் நான் காத்திருந்தேன், எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
பத்திரையும் எட்டெடுத்து ரோதைகளே மையுறங்க நேரமெல்லாம் நானும் மயங்கி போகணுமா, மையுறங்க நேரமெல்லாம் நானும் பூங்குயிலே பூங்குயிலே
மீசையடி, எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
அதரத வசலடி அனுபவம்,
மீசையடி
அதரத வசலடி அனுபவம், பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா
மீசையடி,
குட்டி அணியும் நீ பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
கணவனத
பேரழகு
கணவன் சரியா இருந்தா கணவன் சரியா இருந்தா நானும் கை நிறைய பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
லலா லலா.